அவர் சாஃப்ட்வேர் வேலை பண்றாரு. வீட்டுக்கு வரும்போது களைப்பா இருப்பாரு. உடலுறவில் ஈடுபட அவருக்கு எந்த ஒரு எக்ஸைட்மெண்ட்டும் இல்ல. அப்படியே உடலுறவுல ஈடுபட்டாலும் அவரது உடம்பு தாங்காது. முதல்ல எல்லாம் சரியாயிடும்னு நினைச்சோம். ஆபீஸ் வேலை, டென்ஷன், இது எல்லாமே சரியாயிடும்னு நினைச்சோம். ஆனா அப்படி நடக்கல. அவர் மனசுல ஒரு சந்தேகம் வந்தது. நான் அவர்கிட்டேந்து விலகி போயிடுவேன், அவருக்கு ஏமாற்றம் தான் கிடைக்கும்னு நினைச்சாரு. இப்படி அவர் என் மேல சந்தேகப்பட ஆரம்பிச்சாரு. ஒரு நாள் நான் என் ஃப்ரெண்டு கிட்ட கேட்டேன். அவங்க என்கிட்ட லிவ்முஸ்டாங் கேப்சியூல் பத்தி சொன்னாங்க. இது எங்க வாழ்க்கைய மாற்றிவிட்டது. லிவ்முஸ்டாங் கேப்சியூல்ஸ் கணவன் மனைவி திருமண வாழ்க்கையின் எல்லா கனவுகளையும் நிறைவேற்றிவிட்டது. Thanks to லிவ்முஸ்டாங். இரவு நெருங்க நெருங்க எனக்கும் என் கணவருக்கும் பதட்டம் ஏற்படுது. ஆனா இப்ப இரவு எப்ப வரும்னு காத்துட்டு இருக்கோம். முன்பை விட இப்ப அவரோட ஸ்டெமினா, உற்சாகம், இன்ட்ரெஸ்ட் எல்லாம் அதிகரிச்சிருக்கு. லிவ் முஸ்டாங்குக்கு நன்றி.
லிவ்முஸ்டாங் எல்லாவித பிரச்சனைகளுக்கும் ஆயுர்வேதம் தீர்வை வழங்குது. இங்கு மூலப்பொருள், அதாவது எல்லா மருந்துகளும் சோதிக்கப்படுது. கூடுதலா சரியான அளவுல சரியான ஃபார்முலாவை வச்சு ஆயுர்வேத ஆச்சாரியார்கள் சொல்லக்கூடிய ஸ்பெஷலிஸ்ட் அவங்களுடைய மேற்பார்வையில இது தயாரிக்கப்படுது. இங்க தயாரிக்கப்படுற எல்லா மெடிசன்ஸுமே ப்ராப்பர் டெஸ்டிங் பண்றாங்க. மார்க்கெட்ல எவ்வளவோ ஆயுர்வேத மெடிசன்ஸ் இருக்கு, ஆனா அது எல்லாமே முழுமையா இருக்காது.
கடந்த பத்து பதினைந்து வருடங்களாக உடலுறவில் ஈடுபட முடியாது என்று நினைத்தவர்கள் இப்போது உறவில் முழு வெற்றி பெறுகிறார்கள். திருப்தி அடையாமல் இருந்தவர்கள் கூட இப்போது முழு திருப்தியை பெற்று வருகிறார்கள்.
முன்னெல்லாம் ஸ்டாமினா அப்புறம் பெர்ஃபார்மன்ஸ் இதெல்லாத்தையும் கட்டுப்படுத்தக்கூடிய நபரா நான் இல்ல. எல்லாம் டக்குன்னு போயிடும், எல்லாம் விரைவிலேயே குறைஞ்சிரும். நான் பல மெடிசன்களை யூஸ் பண்ணி பார்த்துட்டேன். அது என்ன பண்ணுச்சுன்னா என் பிபியை ஏத்திருச்சு. அதுக்கு மேல வேற எதுவுமே இல்லை. நான் லிவ்முஸ்டாங் வீடியோவை பார்த்ததுக்கு அப்புறம் ஆர்டர் பண்ணிட்டேன். என் வாழ்க்கை முழுமையா மாறிடுச்சு. இப்ப என்னுடைய ஸ்டாமினா, பெர்ஃபார்மன்ஸ் ரெண்டுமே இன்க்ரீஸ் ஆயிருக்கு. என் உடம்பு ரொம்பவே புத்துணர்ச்சியா இருக்கு. நான் நைட்ல சோர்வு உணர்றதே இல்லை. Thanks to Liv Mustang.
முதுமை அடைந்தவர்கள் ஆண்மை சக்தி தொடர்பான பல்வேறு பிரச்சனைகளை சந்திக்கிறார்கள் என்பது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதை பயன்படுத்துவதால் நீண்ட நேரம் மற்றும் ஸ்டெமினாவை பெற விரும்பும் இளைஞர்களுக்கு நூறு சதவீதம் உதவி கிடைக்கும். லிவ்முஸ்டாங் கேப்சூலால் அனைவருக்கும் திருப்தி ஏற்பட்டுள்ளது. லிவ் மஸ்டாங்கின் அற்புதமான தரத்தையும் வெற்றியையும் இது பறைசாற்றி வருகிறது. இன்னும் ஏன் தாமதம்? இப்போதே லிவ்முஸ்டாங் கேப்சூலை ஆர்டர் செய்யுங்கள். வைரல் நியூஸில் லிவ்முஸ்டாங் கேப்சூல் பற்றி கூறிய அனைத்தும் உண்மையே என்பதை அறிந்து நீங்கள் அனைவரும் மகிழ்ச்சி அடைவீர்கள் என்று நம்புகிறோம்.
இப்பவே ஆர்டர் பண்ணுங்க உங்களுடைய ஆயுர்வேத மருந்தான லிவ்முஸ்டாங். மார்க்கெட்ல இன்னும் எவ்வளவோ மெடிசின்ஸ் இருக்கு, ஆனா அது எதுவுமே முழுசா இருக்காது. ஆனா லிவ்முஸ்டாங் ஒரு முழு ஆயுர்வேத மருந்து.
வைரல் உண்மையை பார்த்ததற்கு நன்றி.
ஆப்பிரிக்காவின் பிரத்யேக மூலிகையான முலண்டோவிலிருந்து தயாரிக்கப்பட்டது லிவ்முஸ்டாங். இது உங்க பார்ட்னருக்கு உயிர் சக்தியை தூக்கி கொடுக்கும். இப்பவே ஆர்டர் பண்ணுங்க உங்க ஆயுர்வேத மருந்து லிவ்முஸ்டாங்.